அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இனி ரேஷன் கடையில் அரிசி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு பதிலாக இனி உங்கள் வங்கி கணக்கில் நேரடியாக பணமாக கொண்டு சேர்க்கப்படும் என தற்போது புதிய திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு முக்கிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா மத்திய மற்றும் மாநில அரசுகள் தற்போது பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ரேஷன் கடை வாயிலாக பல்வேறு இலவச பொருட்களும் விலை மலிவாகவும் மக்களுக்கு வழங்கப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் ரேஷன் கடை வாயிலாக அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் கொடுக்கப்பட்டு வராங்க. இந்த மாதிரி பட்சத்தில் பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக மத்திய அரசு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் கடையில் அரிசி, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள் வழங்குவதற்கு அதற்கான பணத்தை நேரடியாக மக்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் திட்டத்தை கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் அமலுக்கு வந்தால் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்காமல் அரசு பணத்தை கொண்டு நீங்கள் மற்ற கடைகள் சென்று உங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மத்திய அரசின் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்னா யோஜனா திட்டத்தின் மூலமாக 80 கோடிக்கும் மேல் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்திற்காக மட்டும் மத்திய அரசு ஒவ்வொரு மாதமும் பல கோடிகளை செலவு செய்து வராங்க. இருப்பினும் இந்த திட்டங்களை செயல்படுத்துவதிலும் பல்வேறு முறைகேடு நடப்பதாகவும் போலியான ரேஷன் கார்டு மூலம் பலர் பயனடைந்து வருவதாகவும் புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. வருமான வரி செலுத்துபவர்கள், ஜிஎஸ்டி வரம்பிற்கு வருபவர்கள், கார் வைத்திருப்பவர்கள் போன்றவர்கள் இந்த திட்டத்தில் இலவசமாக பயனடைந்து வருவதாகவும் குற்றம் சாட்டி வராங்க. குறிப்பாக இது போன்ற மோசடிகளை தடுப்பதாகவும் உண்மையான தேவைக்கு பயன்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு மத்திய அரசின் உதவி செய்வதற்காகவும் பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புதிய திட்டத்திற்கு இ-ரூபி என்ற டிஜிட்டல் முறை பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் ஒவ்வொரு பயனாளிகளின் மொபைல் எண்ணிற்கு மாதம் ஒரு முறை டிஜிட்டல் வவுச்சர் அல்லது டோக்கன்கள் வழங்கப்படும். இதன் மதிப்பு ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். இந்த தொகையை கொண்டு பயனாளிகள் நேரடியாக ரேஷன் கடையிலும் அல்லது வெளி சந்தைகளிலும் பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். ரேஷன் கடைகள் மூலமாக உணவுப் பொருட்கள் வேண்டாம் என நினைப்பவர்கள் இந்த வவுச்சர்களை பணமாக மாற்றி தங்களது வங்கி கணக்கில் வரவு வைத்துக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த வங்கி கணக்கில் உங்க வங்கி கணக்கில் ஒவ்வொரு மாதமும் 500 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தில் இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்படுவதற்கு முன்பாக சண்டிகர் மற்றும் புதுச்சேரி போன்ற யூனியன் பிரதேசங்கள்ல சோதனை அடிப்படையில் மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டால் இந்த ஆண்டே இந்தியா முழுவதும் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த திட்டத்திற்கு ரேஷன் கடை விநியோகஸ்தர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. ரேஷன் கடைகளை நம்பி இருக்கும் லட்சக்கணக்கான ஊழியர்களின் வாழ்வாதாரம் இந்த திட்டத்தின் மூலமாக பாதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் வங்கி கணக்கில் பணம் செலுத்தினால் அதை குடும்ப தலைவர்கள் உணவுப் பொருட்களுக்கு தான் பயன்படுத்துவார்கள் அல்லது சந்தையிலோ வெளி சந்தையிலோ இதை விற்றுவிடுவார்கள் என நம்புகின்றனர். இது மதுபானம் போன்ற வெளி செலவிற்கும் பயன்படுத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.